திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தீபாவளி பண்டிகையானது கடந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி இந்தியா முழுவதிலும் வெகு விமர்சனையாக மக்களால் கொண்டாடப்பட்டது நமக்கு தெரிந்த ஒரு காரியம். அந்த நாளுக்காக மத்திய பிரதேச மாநிலத்திலே புதிய வகை பட்டாசுகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, புதிய வகை வெடிக்கக்கூடிய துப்பாக்கியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருந்திருக்கிறது. இந்த புதிய வகை துப்பாக்கியானது குழந்தைகள் மத்தியிலே பிரபலமாகி சுமார் 100 முதல் 150 ரூபாய்க்கு அது வாங்கப்பட்டிருக்கிறது. அதை அநேகர் வாங்கி பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதிலே பயன்படுத்தப்பட்ட ரசாயனமானது அது தண்ணீரிலே கலக்கப்படும் பொழுது வெடிக்கும் சத்தத்தோடு கூட அசிட்டிலின் என்று சொல்லப்படுகிற ஒரு அமிலத்தை அது வெளியேற்றுவதாக அது கூறப்படுகிறது. அதிநிமித்தமாக குழந்தைகளுடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 125 குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்றும் 14 குழந்தைகள் முழுவதுமாக கண் பார்வையை இழந்திருக்கிறார்கள், இந்த குறிப்பிட்ட துப்பாக்கியை பயன்படுத்தின குழந்தைகள். ஆகவே நூற்றுக்கணக்கான குழந்தைகளுடைய கண் பார்வையை பாதித்த இந்த துப்பாக்கியானது தற்போது எங்கெங்கு இருக்கிறதோ அதெல்லாம் அங்கிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு 6 பேர் இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதற்கு முதலாவது நாம் இடம் கொடுக்கக்கூடாது, நம்முடைய அரசாங்கம் இடம் கொடுக்கக்கூடாது. குழந்தைகள் பயன்படுத்தப்படுகிற இப்படிப்பட்ட உபகரணங்களிலே எவ்வளவு கவனத்தோடு கூட காரியங்களை செயல்படுத்த வேண்டும். சாதாரண பட்டாசுகளை பயன்படுத்தும் பொழுது விபத்துக்கள் வர நேரிடும் போது ஆபத்து நிறைந்தவைகளை பயன்படுத்துவது எவ்வளவு ஒரு ஆபத்தான காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட வெடிக்கக்கூடிய துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுவது முற்றிலும் தடுக்கப்படுவதற்கு எந்த விதத்திலும் லாபகரமான நோக்கத்தோடும் இதை விற்பவர்களும் அரசாங்கமும் செயல்படாமல் இருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். பட்டாசு வெடித்து நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும் பண்டிகை நாட்களிலே என்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற ஒவ்வொருவரும் தங்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்து அதை பயன்படுத்த வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதில் எவ்வளவு ஒரு வேதனையான காரியம், குழந்தைகள் 14 பேர் முழுவதும் பார்வை இழந்திருக்கிறார்கள். அதை திரும்ப பெற முடியுமா? அவர்களுடைய எதிர்காலம் என்னவாயிற்று? வெறும் பணத்திற்காகவும் பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காகவும் இது பயன்படுத்தப்பட்டதே அன்றி பிள்ளைகளுடைய எதிர்காலம் இதிலே கவனிக்கப்படவில்லையே என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட வேண்டும். வரும் நாட்களிலே, பண்டிகை நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு முழு தடை விதிக்கப்பட வேண்டும். அதிகாரிகள் தொடர்ந்து இதை கண்காணித்து இதை சரி செய்ய ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்கவும் நாம் ஜெபிக்க வேண்டும். இதை குறித்த செய்தி நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் புதிய ரக தீபாவளி துப்பாக்கி ஒன்று உள்ளூர் சந்தையில் விற்பனைக்கு வந்தது. ரூபாய் 150 முதல் 200 வரை விலையுடைய அந்த துப்பாக்கியை வெடிக்க வைக்க கால்சியம் கார்பனேட் என்ற ரசாயனம் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ரசாயனத்தை தண்ணீருடன் கலக்கும்போது பெரும் வெடி சத்தத்துடன் அசிட்டிலின் என்ற வாயு வெளியாகிறது. இந்த புதிய ரக துப்பாக்கியை வாங்கி பயன்படுத்திய சுமார் 125 குழந்தைகளுக்கு கண்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் போபால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்படிப்பட்ட விபத்துக்களிலிருந்து ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, கடந்த நாளிலே ஆண்டவரே தகப்பனே ஒரு மிகப்பெரிய ஆண்டவரே பாதிப்பு குழந்தைகள் மத்தியிலே ஆண்டவரே தீபாவளி என்கிற பண்டிகை நாளிலே ஆண்டவரே இந்த வெடிக்கின்ற ஆண்டவரே துப்பாக்கியானது மிகவும் பிரபலமாக குழந்தைகள் மத்தியிலே பெறப்பட்டு பெற்றோரால் வாங்கி கொடுக்கப்பட்டு அது வெடித்தது நிமித்தமாக குழந்தைகள் தங்களுடைய கண்களை இழந்து நிற்கிறதை, தங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை இழந்து நிற்கிறதை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய அரசாங்கம் லாபகரமான நோக்கத்தை மாத்திரம் செயல்படாமல் இதற்கு பொறுப்பாயிருக்கிற அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்தி வரும் நாட்களிலே ஆண்டவரை பண்டிகை நாட்களில் இப்படிப்பட்ட வெடிக்கின்ற ஆபத்து நிறைந்த ஆண்டவர் துப்பாக்கிகள் எந்த விதத்திலும் விநியோகிக்கப்படாதபடி தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். அரசாங்கம் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற நூற்றுக்கணக்கான பிள்ளைகளுக்கு இறங்குங்கப்பா, எப்படியாவது சுகமடைய கிருபை தாங்கப்பா. அந்த பிள்ளைகளுடைய ஆண்டவர் பாதிக்கப்பட்டிருக்கிற கண்கள் குணமடையட்டும்பா. ஆண்டவரை கண்களை இழந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு இறங்குங்கப்பா, எப்படியாவது அது சரி செய்யப்பட ஒரு அற்புதம் செஞ்சிருங்கப்பா. உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.